வணக்கம். இன்று உலகின் மிக வேகமாக நீந்தக்கூடிய 10 மீன்களைப் பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கருப்பு மார்லின் மீன், பிளாக் மார்லின் ஃபிஷ். இது மணிக்கு சுமார் 129 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தக்கூடியது. இரண்டாவதாக மிகவும் பிரபலமாக சொல்லப்படும் மயில் மீன், சேல்ஃபிஷ், மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தக்கூடியது. மூன்றாவது இடத்தில் வரி மார்லின் மீன், ஸ்ட்ரைப்ட் மார்லின் ஃபிஷ், மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தக்கூடியது. நான்காவதாக வாகு மீன், வாஹு ஃபிஷ், 77 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்துகின்றன. ஐந்தாவது இடத்தில் உள்ள மேகோ சுறா, மேகோ ஷார்க், மணிக்கு 74 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய உலகின் அதிவேக சுறாவாகும். தொடர்ந்து ஆறாவதாக அட்லாண்டிக் ப்ளூஃபின் சூறை, ப்ளூஃபின் டியூனா ஃபிஷ், 70 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தக்கூடியது. ஏழாவதாக நீல சுறா, ப்ளூ ஷார்க், 69 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கின்றன. எட்டாவது இடத்தில் எலும்பு மீன், போன்ஃபிஷ், மணிக்கு 64 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றன. ஒன்பதாவது இடத்தில் வால்மீன், ஸ்வாட் ஃபிஷ், இவையும் மணிக்கு 64 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றன. இறுதியாக 10வது இடத்தில் நீரின் மேல் பறக்கக்கூடிய பறக்கும் மீன், ஃப்ளையிங் ஃபிஷ், மணிக்கு 56 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. இவை அனைத்தும் கடலின் அதிவேகமாக நீந்தக்கூடிய மீனினங்கள் ஆகும். இதேபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.